ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் தான் தகவல். அதாவது ரிசல்ட்டுக்கான ஒரு தகவல். ஸோ இந்த தகவல் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட வெப்சைட்டில் போய் இந்த பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணாவே வரும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீச்சர் ரெக்யர்மெண்ட்டு ப்ளஸ் அதோட மெயில் அட்ரஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த following constitutive the directory as follows அப்படின்னு சொல்லிட்டு சேர்பர்சன் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. Control of examination vacant, secretary அவங்க மெம்பர், தென் ஜாயிண்ட் டைரக்டர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா deputy collector vacant, law officer vacant, ஓகேவா. ஸோ அடுத்தது வந்து பர்சர் வேக்கண்ட்டு. இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் மிக முக்கியமான ஒரு வேக்கண்ட் வந்து என்ன அப்படின்னா கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்ற ஒரு தகவல் தான். ஸோ இப்போ நம்ம ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கணும்னு எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் தான், பட் வரல. எல்லாரும் வந்து பலவிதமான கோரிக்கைகள் வந்து வச்சிட்ருக்காங்க ரிசல்ட்டுக்காகவும். ப்ளஸ் வந்து அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கண்ட் இன்க்ரீசஸ்க்கும் நம்ம வச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து வேக்கண்ட்டை பற்றி கொடுத்துருக்காங்க, வேக்கண்ட் இருக்குது, வேக்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா வேறவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை வந்து அவங்க ஒப்படைச்சிருப்பாங்க. அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். ஓகே, நார்மலாக நம்ம காலேஜில் இருக்கும்போது கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த கேண்டிடேட் யார் இருக்காங்களோ சீனியாரிட்டி முறைப்படி அவங்கள்ட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏன்னா இது ஒரு ஒன் ஆஃப் the reason அப்படின்றது ரிசல்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு அப்படின்ற ஒரு தகவல். ஸோ அதனால் வந்து இந்த கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து நம்மளுக்கு வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி, ஸோ இதனால் வந்து ரிசல்ட்டு நம்மளுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுக்கு வந்து ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியை வந்து கண்டிப்பாக நியமிச்சிருப்பாங்க. அவங்க மூலியமாக தான் எல்லாமே நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். ஏன்னா சிஓஇ கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க தான் ரிசல்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்க, அவங்க தான் ஃபைனல் பண்ணுவாங்க. அது ஒரு இம்பார்ட்டண்டான தகவல். ப்ளஸ் இப்போ நம்ம காலேஜ்லாம் பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம டிகிரி முடி நம்மளுக்கு எக்ஸாம் முடிச்சு கொஞ்சம் நாள்லேயே வந்து டிகிரி நம்மளுக்கு கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் சீக்கிரம் வந்து ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்த கேட்டகரி. பட் இங்கே வந்து வேக்கண்ட்டில் இருக்குது. ஸோ சிஓஇ வந்து வேக்கண்ட்டில் இருக்கும்போது ஸோ இதுக்கு வந்து பொறுப்பை வந்து அவங்க ஒப்படைச்சிருக்கு, அடுத்த கேட்டகரி வந்து ஒப்படைச்சிருக்காங்களா இல்லை வந்து அது அப்படியே தான் இருக்கா? ஏன்னா ரிசல்ட் பாஸ் பண்ணுறது அவங்க தான். பாசிங் ரிசல்ட்டு பாசிங்க்கு சைன் பண்ணி ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறது அந்த கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான். ஓகேவா, சிஓஇ ஆஃபீஸர் தான் வந்து அதை வந்து இந்த இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து டிஆர்பியில் வந்து அது வேக்கண்ட்டாக இருக்கனால இதனால் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து டிலே ஆகுது அப்படின்ற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு தகவலை கொடுக்குறது இந்த வீடியோ புக் பண்ணோம். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்றத நம்மளால் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அதே வேக்கன்சி பற்றியும் நம்மளால் வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு தகவல் விஷயம் வந்து என்ன அப்படின்னா இந்த தேர்தல் தான். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து இந்த தேர்தல்னால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு டிலே ஆகி போயிட்டுருக்கு. விட்டுற விட்டுறலாம், ஆனால் பட் அவங்க விடாமல் இருக்கிறாங்க. மெயின் முக்கியமான காரணம் வந்து இந்த ஒரு தேர்தல் ஒரு ட்ராபேக் சொல்லலாம். ஆனால் பட் ப்ராசஸிங் இந்த ரிசல்ட் வந்து ப்ராசஸிங்கில் தான் இருக்குது அப்படின்றது நீங்கள் டிஆர்பிக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டாவே சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டாவே அவங்களோட இதை சொல்லுவாங்க. மெயில் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே அவங்க கம்பல்சரி வந்து அவங்க ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அத்தாரிட்டி கிடையாது, அதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அத்தாரிட்டி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்க வந்து சொன்னால் மட்டும்தான் இவங்க வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகே, எல்லா ப்ராசஸ் முடிஞ்சாலும் ரிசல்ட்டு போட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், மெசேஜ் கிடைக்கும் போது அவங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ சிஓயும் இல்லை, ஸோ உத்தரவும் நம்மளுக்கு வரணும், அப்போ தான் நமக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகும். ஓகேவா? நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.